ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மார்கழி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை உங்கள் பூஜை அறையில் இதை மட்டும் செய்யுங்கள், நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணமழை பொழியும். ஆமாங்க, அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நிறைய நன்மைகளை சேர்த்து இணைந்து வரக்கூடிய ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாள். நாளை மார்கழி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, மூன்றாம் பிறை, திருவோண விரதம், இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் நாளைக்கு இருக்குது. இவ்வளவு சக்தி வாய்ந்த நாளில் நாம என்ன வழிபாடு செய்தாலும் அதற்கு நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நாளைக்கு நீங்க ஏற்கனவே நான் 2 பதிவு கொடுத்துருக்கிறேன். மூன்றாம் பிறை அன்று இந்த ஒரு பொருளை வைத்து நீங்க என்ன கேட்டாலும் கேட்டது கேட்டபடி கிடைக்கும்னு ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 சக்தி வாய்ந்த நாட்கள் நாளைய தினம் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய காரணத்தினால என்ன தீபம் ஏற்றினால் 16 செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு அதுவும் ஒரு தனியாக பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நினைத்து பார்க்காத அளவிற்கு பணமழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். பூஜை அறையில நாம செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயத்தின் மூலமாக நம்மளுக்கு இந்த விஷயங்கள் நடக்கும். நாளைய நாள் நிறைய பேர் மகாலட்சுமி பூஜை நம்ம வீடுகளில் செய்வோம். அப்படி நீங்கள் பூஜைகள் செய்யும் போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து செய்யுங்க. ரொம்ப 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 அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். சரிங்க, இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க, ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. இதற்கு கண்ணாடி கிளாஸ் மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். பிராஸு, செம்பு இது மாதிரி நீங்கள் பொருட்களை யூஸ் பண்ண வேண்டாம். சரி, இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துட்டு அதில் வெட்டி வேர், நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டாலும் சரி, இல்லை பூஜை ஸ்டோர் ரூமில் கேட்டாலும் சரி, இது கிடைக்கும். வெட்டி வேர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த கிளாஸில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதற்கப்புறம் அந்த கிளாஸில் தண்ணீர் நல்லா நிறைய ஊற்றி நிரப்பிக்கோங்க, சுத்தமான தண்ணீரை ஊற்றி. அதற்கப்புறம் ஒரு எலும்பு சம்பளத்தை உள்ளே போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் இதையும் உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. நீங்கள் மகாலட்சுமி பூஜை செய்வீங்க இல்லைங்களா, அப்பொழுது இருந்தாலும் சரி, இல்லை ஜஸ்ட் நீங்கள் தீபம் ஏற்றி பூஜை செய்தாலும் சரி, இந்த ஒரு கிளாஸ் அப்படியே இது உள்ளார நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாம் சேர்த்து வச்சிருங்க பூஜை அறையில். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ஸ் அனைத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும்.
இந்த கண்ணாடிக்கும் இந்த தண்ணீருக்கும் தீய சக்திகளை அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்திகள் அதிகம் உண்டு. அதனால முதல்ல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை, எதிர்மறை ஆற்றல்களை இது அப்சர்வ் பண்ணிக்கும். இதுக்குள்ள இருக்கிற வெற்றி வேர் பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த விஷயத்தை செய்துவிட்டு நீங்க என்ன காரியம் நினைச்சு கேட்குறீங்களோ அதுல வெற்றி கிடைக்கும். வெற்றியை குவிக்கக்கூடிய இந்த வெற்றி வேர், அதற்கு தான் அதற்கு பேரே வெட்டி வேர் அப்படின்னு வச்சிருக்காங்க. வெற்றிகளை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வெற்றி வேர். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனிகளிலேயே ராஜகனி எலும்புச்சங்கனி. இந்த எலும்புச்சங்கனியை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் சரிங்க, அது கை மேல பலன் கிடைக்கும். அதனால இந்த எளிமையான தாந்திரீகத்தை கண்டிப்பா நாளைய தினத்துல நீங்க செய்யுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்குள்ள போட்டிருக்கிற பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்ப்பதற்கும் ஈர்க்கும் தன்மையும் பணத்தை வசியப்படுத்தும் தன்மையும் இதற்கு அதிகம் உண்டு. அதனால இதுல நம்ம பச்சை கற்பூரமும் சேர்த்திருக்கோம். இப்ப இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, இதுல இருந்து வரக்கூடிய வாசனைகளும் நம்ம வீட்டுல எதிர்மறை ஆற்றல்களை பாசிட்டிவ் வைப்பை ஸ்ப்ரெட் பண்ணும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இதை அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு மறுநாள் நீங்க இந்த பொருட்களை எல்லாம் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த நீரையும் கால்படாத இடத்துல ஊற்றி விடுங்கள். இவ்வளவுதான். ரொம்ப எளிமையான ஒரு தாந்திரீக முறை. ஆனா இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்பவே அதிகம். அதனால நாளைய தினத்தில் நீங்க உங்க பூஜை அறையில இந்த ஒரு சின்ன தாந்திரிக முறையை செய்யுங்க. ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க, அதுக்குள்ள கொஞ்சம் வெட்டி வேர் போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் சுத்தமான நீரை ஊற்றி நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் கரும்புள்ளிகள் இல்லாத ஒரு எலும்புச்சம்பழத்தை உள்ள வச்சுக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு உங்க பூஜை அறையில வச்சிடுங்க. இத நீங்க நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு கேட்டா கிடையாதுங்க. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நீங்க செய்யலாம். அப்ப அது இல்லைன்னா உங்களுக்கு எப்பெல்லாம் ஒரு மாதிரி நெகட்டிவா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, உங்க வீடுகள்லேயே ஒரு மாதிரி ஏதோ ஒன்று நடக்குதுப்பா, ஆனா அது என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். அந்த டைம்ல கூட உங்க பூஜை அறையில நீங்க இது மாதிரி செஞ்சு நீங்க வச்சு பூஜை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை ஓட ஓட அப்படியே விரட்டி விடும். ஒரு துளி கூட இருக்காது. அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான ஒரு தாந்திரீகம், ரொம்ப எளிமையானதும் கூட. எப்பவுமே நம்ம பதிவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றவங்களுக்கு தெரியும், ரொம்ப எளிமையாகவும் எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையிலும் தான் நான் சொல்றேன். இதை நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருப்பதினால் இந்த எளிய தாந்திரிக முறையை செய்வதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்க வீடுகளில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், தரித்திரம் நீங்கும், செல்வ நிலை உயரும், பொருளாதார நிலை உயரும். இவ்வாறு நாம விசேஷமான நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தாந்திரிக முறைகளுக்கு நம்மளுக்கு 2 மடங்கு 3 மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காரணத்தினால நாளைக்கு மறக்காம இந்த எளிய தாந்திரிக முறையை செய்யுங்க. கண்டிப்பா கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.